Hi friends, welcome back to my channel. It's me chitra YouTube channel. So இன்றைக்கி நான் ஷேர் பண்ணிக்க போகிறது உங்ககிட்ட என்னென்னா, ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயந்தான். ஆமாங்க, நான் வந்து லேட்டஸ்ட்டாக வந்து நம்ம பிச்சாவரம் போட்டிங்க்காக போகலான்னு சொல்லிட்டு கிளம்பி இருந்தேங்க. கோயம்பேடு போயிட்டு பஸ் ஏறினேன். ஸோ இந்த பிச்சாவரம் போகிறதுக்கு வந்து சிதம்பரத்துலேருந்து தான் நம்மளால் வந்து போக முடியும். பிச்சாவரம் டைரெக்டாக போக முடியாது கோயம்பேடுலேருந்து. ஸோ நான் சிதம்பரத்துக்கு போயிட்டு அங்கேருந்து பிச்சாவரம் போயிட்டு வரப்போ பார்த்தீங்கன்னா போட்டிங்லாம் அட்டன் பண்ணிட்டு இந்த சிதம்பரம் நடராஜன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னா, என்கிட்ட எப்போவுமே ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் ஒன்று இருக்குது. என்னென்னா, நான் எந்த ஊருக்கு போனாலும் அங்கே இருக்க சிறப்பான கோயிலுக்கு வந்து போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது என்னோடய பழக்கம். ஸோ அந்த மாதிரி நான் பிச்சாவரம் போகிறப்ப இந்த சிதம்பரம் நடராஜர் பெருமாள் கோயிலுக்கும் வந்து போனேன். ஸோ இந்த கோயில் வந்து ரொம்பவே பழமையான கோயில். இங்கே போகிறப்ப இந்த மாதிரி மாடு வந்து என்னை ஃபாலோ பண்ணிட்டே வந்ததுங்க. ஃபஸ்ட்டில் வந்து எனக்கு வந்து தெரியல. ரெண்டாவது இந்த மாடை எல்லோரும் வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது எனக்கு ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வாக இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து மூலஸ்தானத்தில் போயிட்டு சாமி கும்பிட்டு வரப்போ பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. பிரசாதத்தெலாம் சாப்பிட்டுட்டு வரப்போ இங்கே எனக்கு இன்னொரு ஒரு மிராக்கள் ஒன்று நடந்தது. என்னென்னா, எனக்கு ருத்ராட்சம் வந்து கையில் வந்து பிரசாதமாக கொடுத்தாங்க. ஸோ இது வரைக்கும் நான் நிறைய கோயிலுக்கு போயிருக்கேன். வளையல், குங்குமம், ஜாக்கெட் பிட்டு இந்த மாதிரி தான் எனக்கு பிரசாதம் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு வந்து ருத்ராட்சம் பிரசாதமாக கொடுப்பாங்கன்றது இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த கோயிலில் தான் போய் பார்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் கோயில் போகிறப்ப இந்த மாதிரி மிராக்கலான எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கான்றது கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் உள்ளே போகிறப்பவே இந்த மாதிரி இருந்துச்சுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் அப்டேட் பண்ண நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye, see you.